மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறேன், நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீங்க அதானே உங்க அப்பா வீட்டு காசா? இங்க நான் கடனை தள்ளுபடி லோனை தள்ளுபடி பண்றேன், அதெல்லாம் உங்க அப்பா வீட்டு காசா? பொங்கல் இனாம் தரேன்னு சொன்னேன், உங்க அப்பா வீட்டு காசா? இந்தியாக்கே சுதந்திரம் வேண்டாம்னு சொன்ன கட்சி திராவிடர் கழகம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க, அப்படி இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்காதீங்க அப்படி சொன்னவங்க அவங்க. இப்ப ஒரு தர்மபுரி எம்பி செந்தில்குமார் அவர் சொன்னார் கோமுத்ரா ஸ்டேட்ஸ்னாரு, உடனே பதிலடி. இந்தி கூட்டணியுடைய எதிரி யாருன்னு கேட்பாங்க. இந்தி கூட்டணிக்கு எதிரி bjp இல்லை, இந்தி கூட்டணிக்கு எதிரி திமுக தான். அந்த கூட்டணியை நாசமா செய்ய போற கட்சி திமுக தான். திமுகங்கிற ஒரு கட்சியை வளர்த்து விடுவதன் மூலம் எவ்வளவு பெரிய விலை கொடுக்க போகுது இந்தியா, அந்த இந்தி கூட்டணியும் இந்திய அரசியலும் மோடி எதிர்ப்பு அரசியலும் எவ்வளவு பெரிய விலை கொடுக்க போகுதுன்னு பாருங்க. திமுகனாலதான் அவங்க எல்லா கெட்ட பெருமை. கேரளாவில் அவங்க தாக்க வந்தாங்கன்னு ஆளுநரே சொல்லியிருக்காரு. அப்போ மிரட்டி பார்க்கறதானே என்ன? நீங்க தான் ஆளுநரை மிரட்டி பார்க்குறீங்க தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும். bjp ஆளுநர்கள் எங்கே மிரட்டுறாங்க? ஆனா இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுநர்கள் இல்லைங்க. அப்படிலாம் நீங்க ஆளுநர்களை அச்சுறுத்தி எல்லாம் உங்க அரசியல் அஜெண்டாவை வந்து நீங்க நிறைவேற்றி கொள்ள முடியாது. அது இந்த ஆளுநர், அதுவும் தமிழக ஆளுநர்லாம் ஐபிஎஸ் அந்த பின்னணியிலிருந்து வந்தவர், உளவு உளவுத்துறையினுடைய தலைவராக இருந்து வந்தவர். நீங்க அவ்வளவு சுலபமா அச்சுறுத்துறது வைக்கிறதுன்ற வேலை இங்க செய்ய முடியாது. மக்களோடு திமுக இல்லை என்பதுதான் இன்னைக்கு திமுக மேல மக்களுக்கு இவ்வளவு கோபம். இன்னைக்கெல்லாம் தமிழ் தமிழ்நாடு முழுக்க திமுகவுக்கு எதிரான அந்த அதிருப்தி கோபமாக மாறி இருக்கு. கொதிச்சு போயிருக்கிறாங்க சென்னையில மக்கள்லாம். நாளைக்கு தேர்தல் நடந்தா அநேகமா சென்னையில எந்த தொகுதியிலையும் bjp வெற்றி பெறும், சுலபமா வெற்றி பெறும், திமுக வெற்றி பெற வாய்ப்பே இருக்காது. இது ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ இது என்ன செய்தி? வேற வெளி மாநிலங்கள்ல இருந்து கோவிலுக்கு தமிழ்நாட்டுக்கு போனவங்க அடிக்கிறாங்க, ரத்த காயம் வர்ற அளவுக்கு அடிக்கிறாங்க, யாரையும் மதிக்கிறது இல்லை, பக்தர்களை மதிக்கிறது இல்லை. அவன் விரதம் இருந்து வர்றான் சார், விரதத்தை மதிக்க வேண்டாமா? இந்து அறநிலையத்துறை பாதுகாவலர்கள் என்ற பெயர்ல அங்க வேலை செஞ்ச அந்த டெம்பிள் செக்யூரிட்டி ஸ்டாஃப் ஒரு காட்டு மிராண்டித்தனமா நடந்துட்டாங்க.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொதுச் செயலாளர் திரு ராம srinivasan சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பின்னால யார் இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிற்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதை வைத்துக்கொண்டு பல பேரும் பாராளுமன்றத்துல பாதுகாப்பு இல்லை, புதிய பாராளுமன்றத்துல இந்த மாதிரி பாதுகாப்பற்ற ஒரு உணர்வை நரேந்திர மோடி உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னா அவர்களுடைய அன்றாட அரசியல் மோடி அவர்களை எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக. நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு சின்ன நெயில் கட்டர் கூட எடுத்துக்கிட்டு, நகை வெட்டுற கருவி கூட எடுத்துக்கிட்டு உள்ள போக முடியாது. கம்ப்ளீட்டா மெட்டல் டிடெக்டருக்கு பொருட்கள்லாம் ஸ்கேன் ஆகும். அதனால உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற எந்த பொருளையும் எடுத்துக்கொண்டு நாடாளுமன்றத்துக்குள்ள போக முடியாது. சில சமயம் இந்த மாதிரி சில மிட் மிஸ் அட்வென்ச்சர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு மிஸ் அட்வென்ச்சர் தானே தவிர இதுக்கு பின்னால என்ன இருக்கு, யாரெல்லாம் இருக்கிறாங்க, யார் தூண்டி விட்டுருக்காங்க, யாருடைய உதவியெல்லாம் பயன்படுத்தி வந்தார்கள் என்பதெல்லாம் மிக தீவிரமாக விசாரணை செய்யப்படும். ஏன்னா இப்போ வந்திருக்கிற செய்தி ஆரம்ப கட்ட செய்திகளை வைத்துக்கொண்டு நான் இதை பேசுகிறேன். நிச்சயமாக உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் தப்ப முடியாது, நடவடிக்கை எடுப்போம். அந்த அளவில் நாளைக்கு புலன் விசாரணை என்ன வருகிறது என்பதை பார்த்துவிட்டு நாம் இதை சொல்லலாம். ஆனால் நடந்திருப்பது என்பது நிச்சயமாக விரும்பத்தக்க ஒரு செயல் அல்ல. இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய எதிரிகள் எங்கிருந்து கொண்டே இந்த இந்த மாதிரியான ஆட்களை இயக்குறாங்க என்பது தெரிகிறது. அவர்கள் வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு முறைகளில் யுக்திகளை கையாண்டு இந்த தேசத்தின் மீது, இந்த தேசத்தினுடைய ஆட்சியின் மீது நம்பிக்கையற்ற ஒரு தன்மையை உருவாக்குவதற்காக இதெல்லாம் செய்கிறாங்க. அதில் சமீபத்தில் இந்த மூன்று மாநில தேர்தலில் கிடைச்ச வெற்றி, நேற்று உச்சநீதிமன்றம் ஜம்மு காஷ்மீரில் முன்னூத்தி எழுபதை நீக்கியது செல்லும் என்ற தீர்ப்பு, அடுத்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமஜென்ம பூமியில் நடைபெற போற பிராண பிரதிஷ்டை, அது நாடு முழுக்க கொடுக்க போற ஒரு உற்சாகம், இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத சில சக்திகள் ஏதோ சில காரணங்களை சொல்லி கொண்டுதான் வந்திருக்காங்க. ஆனால் நிச்சயமாக இது இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும்.
பாஜக உழைத்த மூத்த தலைவர்களாக ஒதுக்கப்படுறதாகவும் மத்திய பிரதேசம், சண்டிஸ்கர், ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து புதிய முதலமைச்சர் இது பண்றதுக்கு என்ன சார் காரணமாக இருக்கும்?
நீங்க கொடைக்கானல் ஊட்டி எல்லாம் போனீங்கன்னா அங்கே சைன் போர்ட்ஸ் இருக்கும் ரோட்ல. அதுல வந்து ஒரு முக்கியமான வாசகம் நீங்க பார்க்கலாம், give way to uphill vehicles அப்படின்னு ஒரு வழி இருக்கும். இறங்குகிற வாகனங்கள் ஏறு மலையில ஏறுகிற வாகனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி வழிவிடணும் அப்படிங்கிறது தான் give way to uphill vehicles அப்படின்னு அர்த்தம். அது சாலை விதிகளுக்கு பொருந்ததோ இல்லையோ, பாரதிய ஜனதா கட்சியில் அதுதான், we are giving way always to uphill vehicles தான். வளர்ந்து வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கு நாம அந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வாய்ப்பு. இன்னைக்கு இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சரை விடவும் மிக அதிகமான காலம், பதினெட்டு ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள். அவ்வளவுதான் இவர். அதுக்கப்புறம் இவருக்கு வேற வேற வடிவங்கள் அவருக்குரிய உயர்வு, அங்கீகாரம், மரியாதையெல்லாம் கிடைக்கும். அவர் மத்திய அமைச்சராகலாம், கட்சியில மிக உயர்ந்த பதவிக்கு அவர் போகலாம், வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரியாது கட்சி தலைவர் என்ன முடிவு செய்யும் என்பது எனக்கு தெரியாது. முதலமைச்சர் பதவிக்கு இவருக்கு இவர் இவருக்கு அப்புறமும் இன்னும் பல பேர் பயிற்சி பெறணும், அந்த இடத்துக்கு வரணும், அவங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கட்சியை வழி நடத்தணும், ஆட்சியை வழி நடத்தணும். அப்ப அடுத்தடுத்து புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே. அதே எண்ணத்துல தான் ராஜஸ்தான்லையும் அந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சத்தீஸ்கர்ல அதே மாதிரி தான். சத்தீஸ்கர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நான்கு தொகுதிகள் பழங்குடி மக்கள் தொகுதிகள்ல நாற்பத்தோரு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பழங்குடி மக்கள் வந்து தங்களது அளப்பரிய நம்பிக்கையை bjp மேல செலுத்தியிருக்கிறாங்க. அப்போ அந்த சமூகத்திலிருந்து, பழங்குடி சமூகத்திலிருந்து ஒரு தங்களுக்கு ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறது அந்த சமுதாயத்தையே அங்கீகரிப்பதாக வராதா? இதுதானே சோசியல் ஜஸ்டிஸ் தானே. ஆனால் அதே சமயம் இத்தனை ஆண்டு காலம் முதல்வராக இருந்த, மூத்த தலைவராக இருந்து கட்சியை வெற்றிக்கு வழிநடத்திய ராமன் சிங் அவர்கள் சபாநாயகராக உயர்த்தப்பட்டிருக்கிறார். அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம செட்டிநாட்டில் சொல்லுவாங்க ஆயிரம் ஜன்னல் வீடு அப்படிம்பாங்க, காரைக்குடி பக்கம் ஆயிரம் ஜன்னல் வீடு அப்படின்னு. அது பாரதிய ஜனதா கட்சி ஆயிரம் ஜன்னல் வீடு தான். இங்க வந்து ஐயோ இந்த ஜன்னல் மூடிடுச்சே அப்படின்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். பல ஜன்னல்கள் திறக்கப்படும். அதனால இங்க இந்த ஜன்னல் இல்லை அந்த ஜன்னல் வழியா, இந்த ஜன்னல்ல காத்து வாங்குற வேண்டிய நேரத்துல இன்னொரு ஜன்னல்ல போய் காத்து வாங்கலாம். அந்த மாதிரி பதவிகள், பொறுப்புகள், அங்கீகாரம், நமக்குரிய இடம், இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில மாறி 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 வரும். எல்லாரையும் அகாமடேட் பண்ணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? எப்பயுமே கருணாநிதி தான் முதலமைச்சர், அவருக்கு அப்புறம் அவர் மகன் தான் முதலமைச்சர், அவர் காலத்துக்கு அப்புறம் udhayanidhi தான் முதலமைச்சர். இதுன்னு ஒரு குடும்பத்துக்கு பட்டயம் போட்ட கட்சி அது. வாய்ப்பு இல்லை, இல்லை அப்படிலாம் கொடுக்க முடியல bjp யில். காங்கிரஸ் அப்படிதான், எல்லாமே நேரு குடும்பம், இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, இன்னைக்கு ராகுல் காந்தி வரைக்கும் அந்த கட்சியே பட்டயம் போட்டாச்சு. அப்படி bjp இயங்க முடியாது. மற்ற கட்சிகளுக்கு எங்களுக்கு இப்போ புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலைன்னா எப்படி பிரதமர் மோடி உருவாயிருப்பார் சொல்லுங்க? அவர் குஜராத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போதும் அங்கே கேசுபாய் பட்டேல் இருந்தார், சங்கர் சிங் வகேலா இருந்தார். ரெண்டு பேருமே இவரை விட பல மடங்கு சீனியர்ஸ். அந்த இரண்டு சீனியர்களும் ஒதுங்கி வழிவிட்டு நரேந்திர மோடியை முதலமைச்சர் ஆக்குனதுனால தான் அங்கே குஜராத்தில் அத்தனை ஆண்டுகள் சிறப்பாக அவர் ஆட்சி செய்ய முடிஞ்சது. அதே மாதிரி மத்திய ஆட்சியில் வரும்போது இங்கே அத்வானி இருந்தார், சுஷ்மா ஸ்வராஜ் இருந்தாங்க, அருண் ஜேட்லி அம்மா, அருண் ஜேட்லி ஐயா இருந்தார். இவங்கெல்லாம் நரேந்திர மோடி அளவுக்கோ அல்லது கொஞ்சம் கட்சியில சீனியாரிட்டின்னு பார்த்தாலும் அதிகம் தான். ஆனால் அவர்களும் மோடி என்கிற ஒரு புதிய பினாமினாக்கு வழி கொடுத்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் அப்படிதான். We are giving way to uphill vehicles. மேலே மேலே வர்றவங்களுக்கு வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். இது இதில் நாங்கள் யாரும் யாரும் ஹர்ட் ஆகுறதுலாம் இல்லை. ஐயோ நமக்குரிய ஏதோ எனக்குரியது என்ன இருக்கு இந்த நாட்டில், என் என் பதவியை பறிச்சுட்டு போறது என்ன இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் யாருக்கும் எழுதி கொடுக்கல. இந்த முறை அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதுவரை எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, இன்னொரு முறை இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கும், அவ்வளவுதான்.
முன்னூத்தி எழுபது பிரிவு சட்டம் பிரிவு வந்து செல்லும் என உச்சநீதிமன்ற தீர்ப்பை பாஜக வரவேற்றிருக்கு சார். அதே வேளையில் திமுக சேர்ந்த மாநில உறுப்பினர் அப்துல் எம் எம் அப்துல்லா மற்றும் திருச்சி சிவா வந்து பெரியாரை மேற்கோள் காட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி உங்களுக்கு
ஈவேராவை மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்துல்லாவும் திருச்சி சிவாவும் ஈவேராவை பத்தி என்ன சொன்னாங்கன்றதை நீங்க வாசகர்களுக்காக திரும்ப ஒரு தடவை சொல்லி காமிக்கிறீங்களா? உங்ககிட்ட இருக்காது. என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? அதனால அதை உடனடியாக அந்த இடத்துலயே மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அம்மையார் கண்டிச்சிருக்கிறாங்க. அதை அதுக்கு மாற்று கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அமித்ஷா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவையே ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா இடத்துலையும் எப்படி ஈவேரா வர முடியும்? ஜம்மு காஷ்மீர் பிரச்சனைக்கு ஈவேராக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இந்தியாக்கே சுதந்திரம் வேண்டாம்னு சொன்ன கட்சி திராவிடர் கழகம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க, அப்படி இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்காதீங்க அப்படி சொன்னவங்க அவங்க. அதனால ஈவேரா பேரை எல்லா இடத்துலையும் சொல்றதுங்கிறதுலாம் ஏற்புடைமை அல்ல. அதுக்கு சரியான பொருத்தமான பதிலடி அவங்க நாடாளுமன்றத்திலே கிடைச்சிருச்சு. இப்பெல்லாம் அப்படிலாம் மிச்சம் வைக்கிறதுலாம் இல்லைங்க. இப்போ ஒரு தர்மபுரி எம்பி செந்தில்குமார் அவர் சொன்னார் கோமுத்ரா ஸ்டேட்ஸ்னாரு, உடனே பதிலடி. அவர் கொடுத்த பதிலடியை தாங்க முடியாம அவர் மன்னிப்பு கேட்டார், அவர் கட்சி மன்னிப்பு கேட்டுச்சு, அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. கட்சியில நாங்கள் அதுக்கு விளக்கம் கேட்போம், டிசிப்ளின் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ஒட்டுமொத்த தேசமே கொதிச்சு போயிருக்கு திமுக பார்த்து. அதனால திமுக இந்த பொம்மாத்து வேலையெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. இன்னைக்கு இந்தி கூட்டணிக்கு இண்டி கூட்டணியுடைய எதிரி யாருன்னு கேட்பாங்க. இண்டி கூட்டணிக்கு எதிரி bjp இல்லை, இண்டி கூட்டணிக்கு எதிரி திமுக தான். அந்த கூட்டணியை நாசமா செய்ய போற கட்சி திமுக தான். திமுகங்கிற ஒரு கட்சியை வளர்த்து விடுவதன் மூலம் எவ்வளவு பெரிய விலை கொடுக்க போகுது இந்தியா. அந்த இண்டி கூட்டணியும் இந்திய அரசியலும் மோடி எதிர்ப்பு அரசியலும் எவ்வளவு பெரிய விலை கொடுக்க போகுதுன்னு பாருங்க. திமுகனாலதான் அவங்க எல்லா கெட்ட பெருமை.
பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைந்தால் அறநிலைத்துறை இருக்காது என தெரிவித்திருக்கிறார் என்று ஏன் இந்து சமய அறநிலைத்துறை மீது பாஜக இந்த வெறுப்பு சார்?
அறநிலையத்துறைங்கிறது அறநிலையத்துறையா நடந்திருந்தா எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வெறுப்பெல்லாம் இல்லை. நீங்க வெறுப்போ கோபம்ன்ற வார்த்தை வந்து தப்பு. அறநிலையத்துறை மேல எங்களுக்கு விமர்சனம், நாங்க வந்து அதன் மேல அதை விமர்சிக்கிறோம், அதனுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கிறோம். வெறுப்புக்கோ துவேஷத்துக்கு கோபத்துக்குலாம் அரசியல் இல்லை, யார் மேலேயுமே இல்லை. திமுக மேல கூட எங்களுக்கு என்ன வெறுப்பெல்லாம் இல்லை. திமுகவை மிக கடுமையாக காட்டமாக விமர்சிக்கிறோம், அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில அந்த விமர்சனம் இல்லை. கட்சி கொள்கை அவருடைய செயல்பாடு என்று வரும்போது எதிர்க்கிறோம். அதே மாதிரி அறநிலையத்துறை அப்படித்தானே. அறநிலையத்துறையிலங்க நீங்க பாருங்க, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துல ஒரு லட்சம் ஏக்கர் நிலங்களை காணாங்கிறாங்க. ஆர்டிஐ போட்டு கேட்டா அறநிலையத்துறை வெளியிட காலங்காலமாக வெளியிட்டு வந்த எவ்வளவு நிலம் இருக்கு அப்படிங்கிற அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு லட்சம் ஏக்கர் நிலம் குறைஞ்சிருக்கு. அறநிலையத்துறையில கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டில் இருக்கிற பல கோவில்கள்ல தேரோட்டம் நடந்து கொண்டிருந்த கோவில்கள், நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக தேரோட்டம் நடந்த கோவில்கள், தேரே இல்லை. எங்கே போச்சு தேரெல்லாம்? பல கோயில்களில் தேர் இல்லை. அப்போ அந்த தேரை பராமரிக்கவும் இல்லை, தேரோட்டம் இருக்கிற தேர் இருக்கிற இடங்களை அதை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. சும்மா நாங்கள் திருவாரூர் தேரை ஓட்டணும் அந்த மாதிரி ஒன்று ரெண்டு மட்டும் ஒரு ஒரு ஒப்பனைக்காக பேசிட்டு போறாங்க. திருவாரூர் தேரை ஓட்டிருக்கலாம், ஆண்டாள் தேர் வருஷமா நடந்துட்டு இருக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தேர் சித்திர திருவிழாக்கு ஓடுது, இதெல்லாம் பாரம்பரியமாக இயங்கி கொண்டிருக்கு, இதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இது மாதிரி நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்கு, அந்த தேரெல்லாம் இங்கே பல இடங்கள்ல தெய்வ திருமேனி காணாம், சிலைகளை காணாம். சிலைகளை காணாம்னு அறநிலையத்துறை காவல்துறையில புகார் கூட கொடுக்காத கோவில்கள் நிறைய இருக்கு. திருவண்ணாமலையில ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்கிறார், ரெண்டு கோயிலை காணாமனு இதுல ஆர்டிஐல பதில் கொடுத்துருக்குறாங்க ஹெச்ஆர்என்சில இருந்து. என்ன என்ன நடந்திருக்கு இந்த கோவில்கள்? என்ன நடந்திருக்கு? இந்தியாவில தான், இந்திய தமிழ்நாட்டுல தான் இவ்வளவு கோயில்கள் இருக்கு. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில் பார்த்து பார்த்து கட்டியிருக்கான் தமிழன் கோவிலை. வானுயர கோபுரங்கள் அமைச்சிருக்கான். அந்த டெம்பிள் ஆர்கிடெக்சர்ல தமிழனை மிஞ்சின ஒரு டெம்பிள் ஆர்கிடெக்சர் கட்டடக்கலை நிபுணர்கள் உலகத்திலே இல்லைன்ற அளவுக்கு அவ்வளவு பிரமாதம் பண்ணியிருக்கான். அது எல்லாத்தையும் திட்டமிட்டு சீரழிச்சு அதனுடைய புனிதம் தெரியாம, அதனுடைய மகத்துவம் தெரியாம, ஏன் இப்படிலாம் நமது முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்கன்றது எந்த காரணம் தெரியாம அது ஒரு அரசு பியூரோக்ராட்டிக் செட்டப் மாதிரி வந்துட்டு இருக்கு. ஏன் எங்களது கேள்வி ரொம்ப சுலபங்க. ஏன் இந்துக்களுடைய கோயில், இந்துக்களுடைய நம்பிக்கை, இந்துக்களுடைய வழிபாடு, இந்துக்களுடைய ஆன்மீகத்துல மாத்திரம் ஏன் அரசாங்கம் தலையிடுது?
நீங்க சமய சார்பற்ற அரசாங்கம், எல்லா எல்லா மதங்களையும் சமமாக பார்க்கிற அரசாங்கம்னா அப்போ வக்போர்ட முஸ்லீம்கள் தான் அந்த அவங்க பராமரிக்கிறாங்க. கிறிஸ்தவ தேவாலயங்களை அவங்க தேவாலய சர்ச்சு, பிஷப்பு, பிரீஸ்ட்டு போக போறதுக்கு அவங்க அதை மெயின்டைன் பண்றாங்கல்ல. அப்போ அதுல எல்லாம் ஏன் அரசாங்கம் தலையிடுறது இல்லை? அந்த நிர்வாகத்தை எடுத்துக்கிறது ஏன் நினைக்கிறது இல்லை? வக்போர்ட்லையும் உள்ள நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்கு. கிறிஸ்தவ தேவாலயங்களையும் பிரச்சனை இருக்கு. நீங்க இந்து கோயில்ல மாத்திரம் தான் பிரச்சனை இருக்குன்றதா காமிக்கிறீங்க. அப்போ ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் இருந்தா நாங்க தலையிடுவோம், கோவில் அப்படியே எடுத்துக்கிறோம்னா எல்லாத்துலயும் தான் மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்கும். அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும். வழிபாட்டு தலங்களில் வழிபாட்டு உரிமையில் அதுல அரசாங்கம் தலையிடாது, எல்லா மதத்தையும் சமமாக நடத்தும்னு வந்துட்டா பிரச்சனை இல்லை. மின்சார கட்டணத்துல கூட இப்ப நிறைய வேறுபாடு இருக்கு. அதனால இதை நாங்க எதிர்த்து தான் தீர்வோம். அப்ப மற்ற மாநிலங்கள்ல என்னன்னா, மற்ற மாநிலங்கள்ல இவ்வளவு அரசு கண்ட்ரோல் இல்லை. பெரிய பெரிய கோயில்லாம் தனியார் கோயில்களா இருக்கு. இப்ப ராம ஜென்மபூமியில கோயில் கட்ட போறோம், அது அச்சார உத்தரப்பிரதேச ஹெச்ஆர்என்சியா போக போகுது. அது ஒரு ட்ரஸ்ட். அது அந்த கோயில் பார்த்து பிர்லா மந்திர்னு இருக்கு வட வட இந்தியால, அது ஒரு ட்ரஸ்ட். நீங்க டெல்லி போனீங்கன்னா லோட்டஸ் டெம்பிள்னு பஹாய் ரிலிஜனுக்காக, பஹாய் அந்த அந்த சமயத்தின் பேரே பஹாய், மிக பிரம்மாண்டமான டெம்பிள் இருக்கு. சுவாமிநாராயணன் டெம்பிள் இருக்கு டெல்லியில, குஜராத்ல இருக்கு சுவாமிநாராயணன் டெம்பிள். ஹெச்ஆர்என்சியே கிடையாதுங்க. எல்லாம் அந்த அந்தந்த ட்ரஸ்ட் தான், அந்த அவங்க தான் நடத்துறாங்க. ஆக பெரும்பான்மையான கோவில்கள் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் தனியார்கள் அந்த கோயிலை கட்டினவங்க, அந்த ட்ரஸ்ட் அந்த பாரம்பரியத்தின்படி போகுது. இங்கேதான் அந்த கூத்தெல்லாம். அதனாலதான் தமிழ்நாட்டில் நாங்கள் கவனம் செலுத்துறோம். முழுக்க அரசாங்கம் ஆலயத்தை விட்டு வெளியேறும்.
கேரளா ஆளுநர் வந்து தன்னை கேரளா முதல்வர் ஆள் வைத்து அடிக்க நிற்பதாக குற்றச்சாட்டு வைக்கிறார் சார். தமிழ் ஆளுநர் பல்வேறு விஷயங்களும் தமிழ் அரசுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார். பாஜக ஆளாத மாநிலங்கள் ஆளுநர் மூலம் மிரட்டி பார்க்கிறதா பாஜக?
பாஜகவை நீங்க உங்க கேள்வியிலே முரண்பாடு இருக்கு. நீங்க பாஜக நியமித்த ஆளுநர்களை அடிக்க பார்க்குறாங்க dmk, அல்லது அடிக்க முயற்சி செஞ்சாங்க மார்க்சிஸ்ட் கட்சி, அப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் அடிக்க முயற்சிகளை ஆளுநருக்கு எதிரான அவதூறுகள் அள்ளி வீசுறாங்க. கேரளாவில் அவங்க தாக்க வந்தாங்கன்னு ஆளுநரே சொல்லியிருக்காரு. அப்போ மிரட்டி பார்க்கிறதான என்ன? நீங்க தான் ஆளுநரை மிரட்டி பார்க்குறீங்க தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும். bjp ஆளுநர்கள் எங்கே மிரட்டுறாங்க? ஆளுநர்களை மிரட்டி பார்க்குறீங்க. உங்களை உங்க வழிக்கு வராத ஆளுநர்களை, அல்லது உங்கள் சுய விருப்பம் போல செயல்பட விருப்பம் இல்லாத ஆளுநர்களை, அரசமைப்பு சட்டத்தையும் மீறி நீங்கள் உங்களது அரசியல் கட்சிக்கான அஜெண்டாவை கொண்டு போக நினைக்கிற இடங்கள்ல ஆளுநர்கள் தடையா இருக்காங்க உங்களுக்கு. இது வரைக்கும் அப்படி இல்லை, நீங்க இந்த மாதிரி ஆளுநர் சந்தித்தது இல்லை. இப்போ அவங்க அதுக்கு தடையா இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு கோபம் வருது. வீட்டுல செல்ல பிள்ளையாக வளர்ந்த பிள்ளைக்கு போய் படி, எழுது, காலையில சீக்கிரமா எழுந்து ஸ்கூலுக்கு போன்னு சொல்றப்ப கோபம் தானே வரும் பேரண்ட்ஸ் மேல. அது மாதிரி ஆளுநர் மேல உங்களுக்கு கோபம் வருது.
ஆனா இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுநர்கள் இல்லைங்க. அப்படிலாம் நீங்க ஆளுநர்களை அச்சுறுத்தி எல்லாம் உங்க அரசியல் அஜெண்டாவை வந்து நீங்க நிறைவேற்றி கொள்ள முடியாது. அது இந்த ஆளுநர், அதுவும் தமிழக ஆளுநர்லாம் ஐபிஎஸ் அந்த பின்னணியிலிருந்து வந்தவர், உளவு புல உளவுத்துறையினுடைய தலைவராக இருந்து வந்தவர். நீங்க அவ்வளவு சுலபமா அச்சுறுத்துறது வைக்கிறதுன்ற வேலை இங்க செய்ய முடியாது.
மக்களுடன் முதல்வர் என்னும் சிறப்பு திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். டிசம்பர் பதினெட்டில் தொடங்கும் இந்த திட்டம் மூலம் நகர்ப்புற மக்களின் கோரிக்கை உடனடியாக தீர்வு காணப்படும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. இதற்கு இதற்கு மூலம் ஏதோ ஒரு வழியில் அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை தீர் தீர்வு தீர்க்க முயற்சி செய்கிறது என எடுத்துக்கொள்ளலாமா சார்?
மக்களோடு முதல்வர் திட்டத்தை ஐயா ஸ்டாலின் எப்போ எடுத்துக்கணும்னா இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்துக்கணும். மக்கள்லாம் வெள்ளத்துல மிதந்தாங்க, வீடெல்லாம் குடிக்க தண்ணி இல்லை, உணவு இல்லை, சிறு குறு தொழில்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, நீச்சல் அடிச்சது, இன்னும் தெருவில் தண்ணி வடியலை. அப்போ மக்களோட முதல்வர் அப்படின்னு அவர் வந்து நின்று அவரும் வெள்ள வெள்ளத்தினுடைய கஷ்டங்களை அவரும் அனுபவிச்சு பண்ணியிருந்தாருன்னா மக்களோட முதல்வர். மக்களோட அமைச்சர்கள் எங்கே இருந்தாங்க? ஏதாவது ஒரு அமைச்சரை பார்க்க முடிஞ்சதா வெள்ளத்துல? ஒரு எம்எல்ஏ பார்க்க முடிஞ்சதா? சென்னையில இருநூறு கவுன்சிலர் இருக்கிறாங்க. எத்தனை கவுன்சிலர்கள் மக்கள் இவ்வளவு படுற பாட்டை பார்த்து எத்தனை பேர் வந்து கூட நின்னாங்க? இதெல்லாம் அபத்தம். மக்களோடு முதல்வர் எங்கே இருக்காரு? மக்களோடு திமுக இல்லை என்பதுதான் இன்னைக்கு திமுக மேல மக்களுக்கு இவ்வளவு கோபம். இன்னைக்கெல்லாம் தமிழ் தமிழ்நாடு முழுக்க திமுகவுக்கு எதிரான அந்த அதிருப்தி கோபமாக மாறி இருக்கு. கொதிச்சு போயிருக்கிறாங்க சென்னையில மக்கள்லாம். நாளைக்கு தேர்தல் நடந்தா அநேகமா சென்னையில எந்த தொகுதியிலையும் bjp வெற்றி பெறும், சுலபமா வெற்றி பெறும், திமுக வெற்றி பெற வாய்ப்பே இருக்காது. அந்த அளவு கொதிப்பு கொதி நிலையில இருக்கிறாங்க மக்கள். சரி, அவங்களுக்கு சேவை செய்யற இடத்துல திமுக கட்சி இருக்கானா அந்த கட்சி அப்படி ட்ரெயினே ஆகல, அப்படி பயிற்சி பெற்ற கட்சி கிடையாது. bjp எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு என்ன பயிற்சி, ஒரு இடத்துல ஒரு பேரிடர் நடக்குதுன்னா நாங்கள் உடனே அந்த ரெஸ்கியூ, ரிலீஃப், ரீஹாபிலிட்டேஷன் அந்த ஆப் அந்த அந்த செயல்பாட்டுக்கெல்லாம் உடனே விரைவோம் நாங்கள். எங்கள் கட்சியிலே அப்படி சிஸ்டம். கொரோனா லாக்டவுன், கதவடைப்பு, மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு வருது, உடனே நாங்கள் அன்னதானங்கள் ஏற்பாடு பண்ணுவோம், ஃபுட் பாக்கெட்ஸ் தயார் பண்ணுவோம், வீடு வீடாக போயிரு கொடுக்க ஆரம்பிப்போம், மாஸ்க் கொடுப்போம், மருந்து கொடுப்போம், எவ்வளோ பண்ணுறோம். அதே மாதிரி தான் எங்கள் சென்னையிலையும் எவ்வளோ உணவுப் பொருட்கள் எங்கள் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களே மூட்டை சுமஞ்சு போய் எல்லாம் போட்டு செஞ்சு படகுல போய் கொடுத்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி திமுக இருந்து யார் பண்ணாங்க? எந்த கட்சி பண்ணுச்சு? மக்களோடு முதல்வர்ன்றது அபத்தம். ஒருவேளை அவர் தான் பெற்ற பிள்ளைகளை மக்கள்னு சொல்ற பழக்கம் இருக்கு, அவங்களோட முதல்வர் இருக்கிறார், தான் பெற்ற பிள்ளைகளோட பேரம்பேத்திகளோட சந்தோஷமா இருக்கிறாருன்னு சொல்லுங்க, அது கரெக்ட் தான். தன் மக்களோட முதல்வர் மகிழ்ச்சியாக இருக்கார்.
கடந்த ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து குற்றம் சாட்டின முதல்வர் வந்து இப்போ வந்து விளக்கம் கொடுக்க மறுக்கிறார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க? நாங்கள் கையாண்டுட்டோம், சிறப்பாக கையாண்டுட்டோம்.
இங்க பாருங்க, எந்த சூழலையும் நாங்க ஆதரிச்சு பேசல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையுமே அப்போது நடந்த அந்த வெள்ளச்சூழலுக்கு பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்தது. ஆனால் அப்போதாவது ஒரு காரணம் இருந்தது. ஒரு ஏரி உடைஞ்சிருச்சு, ஆகப்பெரும் மழை, அந்த ஏரி திறக்கிறதுல ஏதோ அதிகாரிகள் மெத்தனமா இருந்துட்டாங்க, அதனால அந்த ஏரி உடைஞ்சதுனாலதான் இந்த வெள்ளம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன ஏரி உடைஞ்சது? இது மழைனால. சார், நான் ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்தியாவில் அதிகமான மழை பெறக்கூடிய ஒரு மாநகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சென்னை இல்லை. சென்னை மாதிரி பத்து மடங்கு மழை பெய்கிற நகரம் மும்பை.
எர்ணாகுளம், கொச்சின், விசாகப்பட்டினம், திருவனந்தபுரம், இது மாதிரி கடற்கரை நகரங்கள் எல்லாமே. மேங்களூர், மேங்களூர்லாம் போனீங்கன்னா பம்பாயிலேயே இருபத்தி நாலு மணி நேரம் மழை பெய்யும், இருபது முப்பது நாளைக்கு மழை பெய்யும். அப்படி twenty four hours continuous rain for twenty days continuously. கற்பனை பண்ண முடியாது. நீங்க தென் தென்மேற்கு பருவமழையை. டெல்லி அப்படிதான் மழை பெய்யுற இடம் தான். டெல்லியாவது நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அங்கே எல்லாமே சிஸ்டம் பக்கா வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அது இல்லாம எத்தனை நகரங்கள் இருக்கு. அப்ப அங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி வெள்ளம் இத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சோன்னா ஏன் இப்படி வீடுகளுக்குள்ள தண்ணி போகுது, இப்படி ஒரு பத்து நாளைக்கு வாழ்க்கையே துயரமா மாறல? ஏதோ சிஸ்டம் பண்ணியிருக்கிறாங்க. இங்க சென்னையில என்ன தொடர்ந்து இந்த பிரச்சனை, ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சுன்னா சென்னையில இருக்க முடியாத நிலைமை வந்தா இதுக்கு யார் பொறுப்பு? தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டு வர்றது யாரு? இப்ப இந்த ரெண்டு வருஷமா ஆட்சி செய்து கொண்டு யாரு? நாங்க எல்லாம் சரி பண்ணிட்டோம், எத்தனை மழை கொட்டினாலும் ஒரு சொட்டு வெள்ளம் தண்ணி தேங்காது அறிவிச்சது யாரு? இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னால் அறிவிச்சது யாரு? அந்த அறிவிப்புக்கு என்ன பதில் இருக்கு? கேலி கூத்தா இருக்கு அவர் ஆட்சின்றது. உலகமெல்லாம் போய் பாருங்க, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தே தண்ணீர் தேங்காத, மக்களை தொந்தரவு செய்யாத சிஸ்டம் கிரியேட் பண்ணிருக்கிறாங்க பல நாடுகள். இந்தியாவிலே இருக்குன்னு சொல்றேன், மற்ற நாடுகளை பத்தி ஏன் பேசணும்? சென்னை எவ்வளவு மோசமா ஒரு ஒரு தலைநகரத்தை மெயின்டைன் பண்ணுறது, எவ்வளவு மக்கள் கோடிக்கணக்கில் இருக்கிற ஒரு மக்கள் வாழ்ற ஒரு நகரத்தை அதை நரகமா மாத்தி வச்சிருக்கிறேன்.
தென் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி எப்படி இருக்கிறது? அதிமுக கூட்டணி இல்லை என்ற நிலையில் மதுரை விருதுநகர் பகுதியில் பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
அதிமுக கூட்டணி இருக்கா இல்லையா அதை பத்தி எங்களுக்கு தெரியாது. அதிமுக தரப்புல இருந்து அறிவிப்பு வந்திருக்கிறதே தவிர எங்கள் தரப்பிலிருந்து எங்கள் தேசிய தலைவர்கள் இதை பத்தி எந்த இது வரைக்கும் பதில் அறிவிப்பு சொல்லவில்லை. அதனால நாங்க அதை பத்தி கவலைப்படவும் இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க இது நாற்பது தொகுதிகள்லையும் வேலை செஞ்சு கொண்டே இருங்க, கூட்டணி என்பது என்ன என்பதை பற்றி தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்பதுதான் எங்கள் தேசிய தலைமை எங்களுக்கு கொடுத்திருக்கிற அறிவுரை. அதனால எனக்கு கூட்டணி பற்றி தெரியாது, அதை தீர்மானிக்கிற இடத்துல நான் இல்லை. ஆனால் எங்களை பொறுத்தவரை தென் தமிழகத்தை மாத்திரம் நீங்க குறித்து கேட்டதுனால தென் தமிழகத்துல ரொம்ப வலுவா இருக்கு கட்சி. நீங்க பழைய எம்ஆர்டின்னு சொல்லுவோம், அதான் தென் தமிழகம். எம்னா மதுரை, ஆர்னா ராம்நாடு, டீனா திருநெல்வேலி. இதுதான் பழைய எம்ஆர்டி தான் தென் தமிழ்நாடு. பழைய மதுரையில தேனி இருக்கு, திண்டுக்கல் இருக்கு, மதுரை இருக்கு. பழைய ராம்நாடுல விருதுநகர், சிவகங்கை, ராம்நாடு இருக்கு. பழைய டி திருநெல்வேலியில திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இருக்கு. இந்த பத்து மாவட்டங்கள் தான் எம்ஆர்டிங்க. இது எல்லாத்துலேயும் இந்த பாராளுமன்றத்தில் கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தென் தமிழகத்தில் ஈட்டுவோம். அதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லா சமுதாய மக்களும் bjp சப்போர்ட் பண்றாங்க. குறிப்பாக முக்குலத்தோர், நாடார் சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம், யாதவர்கள் சமுதாயம், பட்டியல் சமுதாயம், உதாரணத்துக்கு நான் இதெல்லாம் சொல்றேன், நாயுடு சமுதாயம், கள்ளர், முத்தரையர், இதெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி puthiya thalaimurai வாக்காளர்கள் இப்பதான் அவங்க ஓட்டு போட போறாங்க ஃபர்ஸ்ட் டைம், அவங்க சப்போர்ட் பண்றாங்க. பெண்களுக்கு பெரிய ஒரு எழுச்சி வந்திருக்கு, bjp ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற, திரும்ப மோடி பிரதமர் ஆகணும் அப்படின்றது.
கீழ்மட்டம் வரைக்கும் பிரதமருடைய நலத்திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. கீழே bottom of the society, bottom of the பிரமிடுன்னு சொல்றாங்களே, அது மாதிரி பாட்டம் ஆஃப் the சொசைட்டில ஐயா மோடி அவருடைய நலத்திட்டங்கள் கீழே போய் சேர்ந்துருக்கு. ஆயுஷ்மான் பாரத் கார்டெல்லாம் நீங்க பல பேர் வீடுகளில் போய் கொடுக்குறோம், பயன்படுத்துறாங்க, வீடு வாங்குறாங்க. விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது. ஒரு கிளிக் பண்றாரு நரேந்திர மோடி, பணம் வந்து டெபாசிட் ஆகுது. பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்குது. இப்படி பல திட்டங்கள். சுவநிதி, பிரதமர் சுவநிதின்ற பேர்ல அந்த நடைபாதை வியாபாரிகளுக்குன்னு பத்தாயிரம் ரூபாய் லோன் தருது அரசாங்கம். நீங்க வந்து இப்போ உள்ளாட்சியில போய் நீங்க ஒரு சர்டிஃபிகேட் சான்றிதழ் மட்டும் வாங்கிட்டு வரணும், ஒரு நடைபாதை கடை வச்சிருக்காருன்னா அவ்வளவுதான், உடனே பத்தாயிரம் ரூபாய் தருது வங்கி. வங்கி தர மறுக்கக்கூடாது என்பது சட்டம். வீட்டு வாசல் வரைக்கும் ஜல்ஜீவன் திட்டத்துல தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு மோடி. இன்னும் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்னு இலவச ரேஷன் வந்துட்டு இருக்கு. ஆனா இதுல எல்லாம் போய் ஸ்டிக்கர் ஓட்டுது ஸ்டாலின் கவர்மெண்ட், அவ்வளவுதான். ரேஷன் இப்போ கொடுக்குறது யாரு? மத்திய அரசாங்கம். அதில் போய் ஸ்டிக்கரை ஓட்டுறது யாரு? மாநில அரசாங்கம். அதனால நிச்சயமா மக்களுக்கு தெரியும். இப்பெல்லாம் மக்கள் நீ கிராம பக்கம் போனீங்கன்னா தெரியும். நீங்க இது இந்த இந்த ஷோ பார்க்குற எவ்வளவு பேர் போறீங்கன்னு தெரியல. மோடி பணம், மோடி அரிசி, மோடி திட்டம், மோடி வீடு, இந்த மாதிரி வார்த்தைகள் இன்னைக்கு சகஜமாயிடுச்சு. சாதாரணமா பெண்கள் மோடி கேஸு பயன்படுத்துறாங்க. அப்படி மோடி காசு ஏறிடுச்சா, பேங்க்ல மோடி பணம் வந்துருச்சா, விவசாயி ஒரு விவசாயி இன்னொரு விவசாயி கேட்கிறாரு, மோடி பணம் வந்துருச்சாயா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி எல்லாமே மோடி மயம் ஆகிக்கொண்டு தமிழகமும் மோடி மயம் தான். மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல திமுக இருக்கு. குறிப்பா இந்த வெள்ளம் பாதிச்ச இவ்வளவு பகுதிகள் மக்களுடைய கொடுமைக்கெல்லாம் அவங்ககிட்ட பதிலே இல்லை. அதை திசை திருப்புறதுக்காக udhayanidhi மாதிரி உள்ளவங்க பேசிட்டு போறாங்க. இப்போ நாங்கள் அதே கேள்வி நாங்கள் திருப்பி கேட்குறோம், நீங்க என்ன தமிழ்நாடு அரசாங்கம் உங்க அப்பா வீட்டு காசையா தமிழக மக்கள் கொடுக்குறீங்க? மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறேன், நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீங்க அதானே உங்க அப்பா வீட்டு காசா? இங்க நான் கடனை தள்ளுபடி பண்றேன், லோனை தள்ளுபடி பண்றேன், அதெல்லாம் உங்க அப்பா வீட்டு காசா? பொங்கல் இனாம் தரேன்னு சொன்னேன், உங்க அப்பா வீட்டு காசா? உங்க அப்பா வீட்டு காசை எடுத்தா எத்தனையோ ஒரு மூணு நாலு மாநிலங்களுக்கு நீங்க கொடுக்கலாம், அவ்வளவு பணம் இருக்கு உங்க அப்பா வீட்டுல, அதெல்லாமா கொடுக்குறீங்க? அதனால இது மத்திய அரசை பார்த்து கேட்கிற இந்த மாதிரி மட்டமான வார்த்தைகள்ல பேசுறதுங்கிறத udhayanidhi நிறுத்திக்கணும். தொடர்ந்து அவர் சர்ச்சைக்குரிய வகையில பேசுறதும் மட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறதும், இப்ப சனாதனத்தை ஒழிப்பேன்னாரு, இப்போ உங்க அப்பா வீட்டு காசாங்கிறாரு. அவருக்கு அரசியல்ல போதிய முதிர்ச்சி பயிற்சி இல்லை அப்படின்னு தான் காமிக்குது. இவர் அநேகமா வடிவேலு மாதிரி இன்னொரு இம்சை அரசன் இருபத்தி நாலாம் புலிகேசியா வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி வார்த்தைகளை அவர் திரும்ப பெற்றுக்கொள்ளணும்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர் தாக்கப்பட்டிருக்காங்க, இதை பற்றி உங்க கருத்து சார்?
சார், குற்றவாளிகளையே அடிக்காதீங்கன்னு நீதிமன்றம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது. முன்னாலெல்லாம் பள்ளிக்கூடத்துல போய் ஒரு மாணவனை விட்டுட்டு வரும்போது பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நல்லா அடிங்க சார், வாத்தியாரை பார்த்து சொல்ல நல்லா அடிங்க, நல்லா படிச்சா போதும்பாங்க. அது ஒரு காலங்க, அது ஒரு காலகட்டம். நல்லா அடியாத மாடு பணியாதும்பாங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாம்பாங்க. ஒரு தவறு நடந்த உடனே கை நீட்டுறது, இப்போ புருஷன் வீட்டில் பொண்டாட்டி டப் டப்புன்னு இஷ்டத்துக்கு அடிக்கிற மாதிரி, அடிக்கிறது தான் அடி வாங்குறது தான் மனைவிங்கிற மாதிரி. See gone are the days, அதெல்லாம் எப்பயோ போச்சு. காட்டு மிராண்டித்தனம் அதெல்லாம். குற்றவாளிகளை காவல்துறை அடிக்கக்கூடாதுன்றதே இருக்கும்போது பக்தர்கள் விரதம் இருந்து வர்றான், அது பக்கத்து ஸ்டேட்ல இருந்து வர்றான். நீ பேசுற தமிழ் அவனுக்கு புரியாது, அல்லது அவன் பேசுற தெலுங்கு உனக்கு புரியாது. தமிழனையும் தெலுங்கனையும் இங்க இங்க பிரித்து கொண்டிருக்கும் போது அதை இணைத்து கொண்டிருப்பது ரங்கநாதர் தானே. இன்னைக்கு ஆந்திராவையும் கர்நாடகா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி எல்லாம் தென் தென் தமிழக தென்னிந்தியாவையும் இணைச்சு கொண்டிருப்பது ரங்கநாதரும் மீனாட்சியும் ராமேஸ்வரம் தானே இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்களா பிரி அரசியலை பிரிக்கத்தானே உட்காந்துருக்கீங்க, நீங்களா ஆன்மீகம் தானே இணைக்குது. பட் அதுக்குள்ளேயும் வந்து நீங்க அடிப்பேன் வைப்பேன், ஏன்னா அடிப்பேன்னா நீங்க அந்த அளவு அந்த செக்யூரிட்டி ஸ்டாஃபுக்கு அந்த பா காவலர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அடி அடிக்காம ஒண்ணுமே செய்ய முடியாதா? இன்னைக்கு காவல்துறை லத்தி வச்சு கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லி இப்போ இல்லை காவல்துறை லத்தி வச்சுக்கிறது இல்லையா? பெரிய பெரிய கூட்டங்கள் ஊர்வலம் போனாலும் பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு நினைக்கிற இடத்துல தான் லத்தி வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா காவல்துறை வெறும் கையில தான் போறாங்க. காவல்துறைக்கே மாற்றம் வேணும்னு நினைக்கிறப்ப கோவில் பாதுகாவலர்கள் என்ன கொடுமையா காட்டு மிராண்டி மாதிரி நடத்திருக்காங்க. அவன் எனக்கு என்ன சாப்பிட்டு வந்தான்னு தெரியல, அவ்வளோ காட்டு மிராண்டித்தனமா இருக்கிறதுக்கு என்ன உள்ள போயிருக்குன்னு தெரியல எனக்கு. அடி அடிச்சாலுமே அடிச்சு அடிக்கக்கூடாது, சரி அடிச்சா நீ இப்போ பிடிச்சி கிடிச்சு அவனை ஒரு சரி பண்ணு செஞ்சு, இல்லை காவல்துறைக்கு சொல்லி அவன் மேல ஒரு புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும் பண்றதை விட ரத்த காயம் வர அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டை பத்தி மற்ற மாநிலங்கள்ல இது என்ன செய்தி? இது ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ இது என்ன செய்தி? வேற வெளி மாநிலங்கள்ல இருந்து கோவிலுக்கு தமிழ்நாட்டுக்கு போனவங்க அடிக்கிறாங்க, ரத்த காயம் வர்ற அளவுக்கு அடிக்கிறாங்க, யாரையும் மதிக்கிறது இல்லை, பக்தர்களை மதிக்கிறது இல்லை. அவன் விரதம் இருந்து வர்றான் சார், விரதத்தை மதிக்க வேண்டாமா? காவல்துறையில கூட நீங்க ஒருத்தன் கொலையே பண்ணாலும் பெரிய தப்பு பண்ணாலும் அவன் ஐயப்ப சாமி மாலை போட்டிருந்தாங்கன்னா சாமின்னு தான் பேச சொல்லுவாங்க. மாலை போட்டுருக்கிறப்ப அடிக்க மாட்டாங்க. இது இவ்வளவு கொடுமையா இருக்கு, காட்டு மிராண்டித்தனம். இந்து அறநிலையத்துறை பாதுகாவலர்கள் என்ற பெயர்ல அங்க வேலை செஞ்ச அந்த டெம்பிள் செக்யூரிட்டி ஸ்டாஃப் ஒரு காட்டு மிராண்டித்தனமா நடந்துட்டாங்க.
உங்க பொன்னான நேரத்தை எங்களுக்கு செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.